إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. தொழுகையில் கூறப்பட வேண்டிய பிரார்த்தனைகளில் ஒன்று சிறப்பு பற்றி ஆலிம் ஒருவர் முகநூலிலே பதிவு ஒன்றை இட்டிருக்கின்றார். அந்த பதிவை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஒரு ஹதீஸாக கூறப்படுகின்ற இந்த விடயம் முற்றிலும் உண்மையானதாகும். அதற்குரிய ஆதாரம் இந்த பதிவிலே கூறப்படவில்லை. உண்மையில் நபி பற்றி இவர் கூறுகின்ற செய்தி சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் என சுன்னா ஒன்று சேகரிக்கப்பட்ட நூல்களிலே முதல் இரு இடங்களில் இருக்கின்ற நூல்கள் உட்பட பல்வேறு நூல்களிலே இந்த ஹதீஸை நாம் பார்க்கலாம். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தோழர்களோடு கூட்டுத் தொழுகையிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். ருக்குவிலிருந்து தலையை உயர்த்திய நபி அவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என கூறினார்கள். பின்னால் இருந்த நபி தோழர்களில் ஒருவர் ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி என கூறினார். தொழுகை முடிந்த போது இவ்வாறு கூறியது யார் என நபி அவர்கள் கேட்டார்கள். கேட்டுவிட்டு நபி அவர்கள் கூறினார்கள், முப்பதுக்கு மேற்பட்ட வானவர்கள் அங்கு கூறப்பட்ட அல்லாஹுடைய புகழ் பற்றிய அந்த வார்த்தைகள் முதன் முதலிலே அதனை எழு எழுதுவது யார் என்பதிலே அவர்கள் போட்டி போடுவதை நான் கண்டேன் என நபி அவர்கள் கூறினார்கள். சஹீஹ் புகாரியிலே எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது இலக்கத்திலே இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் பல்வேறு நூல்களிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ்விடம் மிகவும் விருப்பமானது அவனை புகழுவதாகும். அந்த வகையிலே இங்கு ருக்குவிலிருந்து எழுந்ததும் சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று இமாம் கூறுவார். மாமூம்கள் ரப்பனா வலக்கல் ஹம்த் ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி என்ற இந்த நீண்ட பிரார்த்தனையை செய்யலாம். எப்படியோ இது சஹீஹான ஹதீஸாகும். அல்லாஹ்வை புகழுகின்ற மிகச்சிறந்த வார்த்தைகளாகும். எனவேதான் அதன் சிறப்பை தெளிவுபடுத்தும் போது நபி அவர்கள் இந்த ஹதீஸை கூறினார்கள். ஒட்டுமொத்தத்தில் ருக்குவிலிருந்து நிலைக்கு வந்ததும் இமாமாக இருந்தாலும் சரி அல்லது இமாமுடன் தொழுகின்ற மஅமூம்களாக இருந்தாலும் சரி, இந்த வார்த்தைகளை கூறுவதென்பது மிகச் சிறந்ததாகும்.
அல்லாஹுடைய புகழ் மிக அதிகமான புகழ், மிக சிறந்தது, அபிவிருத்தி உடையது. இந்த கருத்தை தரக்கூடிய இந்த பிரார்த்தனை மிகவும் சிறந்ததாகும். அதே நேரம் இங்கு முக்கிய ஒரு விடயத்தை நினைவு கூற வேண்டும். இது போன்ற நபியின் சுன்னாக்களிலே மேலதிக நன்மைகளை தரக்கூடிய விடயத்தை தூண்டுகின்ற உலமாக்கள் சுவனம் செல்வதன் நிபந்தனையாகிய சுன்னாவை பின்பற்றுவோம், வஹியை பின்பற்றுவதிலே ஒன்றுபடுவோம் என்ற அழைப்பை விரல் விட்டெண்ணக்கூடியவர்களை தவிர மற்றவரும் முன்வைப்பதில்லை. சுன்னா என்பது பல்வேறு தரங்களிலே இருக்கின்றது. நபியின் வாழ்க்கை முறை என்பது அதன் கருத்து என்பதை நாம் அறிந்திருப்போம். நபியின் வாழ்க்கை முறையில் கட்டாயம் எடுத்து நடக்க வேண்டிய, அதனை கைவிட்டால் வழிகேட்டிலே சென்று விடக்கூடிய சுன்னாவும் இருக்கின்றது. அதே நேரத்தில் மேலதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இங்கே சொல்லப்பட்டது போன்ற சுன்னாக்களும் இருக்கின்றன. இந்த சுன்னாவிலே மேலதிக நன்மையை தரக்கூடியதை அதிகம் அதிகம் உலமாக்கள் கூறுகின்றார்கள். ஆனால் சுவனம் செல்வதற்கு கட்டாயமாகிய அல் குர்ஆனையும் அதன் விளக்க உரையான சுன்னா நபியை போன்று நடப்பது இந்த தீனின் அடிப்படை. நபி அவர்கள் பின்பற்றிய அந்த வஹியை பின்பற்றுவதற்காக நபியின் காலத்தில் இருந்தது போன்று ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு, வெறும் இங்கு சொல்லப்பட்ட வார்த்தை மட்டுமல்ல, இபாதாவிலே மிக முக்கியமான ஒரு இபாதத்தாகிய முழுமையான தொழுகை சுன்னாவின்படி அமைய வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு ஒரு ஜமாத்தாக இருக்கின்ற மிகப்பெரிய சுன்னா, இதன்படி நடந்தால் மட்டும்தான் சுவனம் செல்லலாம் என்பது அறவே பேசப்படுவதில்லை. அவற்றையும் இந்த உலமாக்கள் எடுத்து கூறி நேர்வழியிலே ஒன்றிணைந்தால் மிகச் சிறப்பாக இருக்கும் என்ற விடயத்தையும் இங்கு நாம் பதிவு செய்தே ஆக வேண்டும்.